கிருபையும் விளங்கிருச்சு, கிருபை கிடைச்சிருச்சு, அது பெருசாவும் வந்துருச்சு. ஆனாலும் மலைக்கு ஓடி போக என்னால் முடியாது. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னது மலைக்கு ஓடிப்போ, அங்க போனா பத்திரமா இருப்ப, அங்க போனா நீ சொன்னியே கிருபை கிடைச்சிருச்சுன்னு, அது அங்கத்தான் உண்டு. சொன்னியே அது பெருசா விளங்கிடுச்சுன்னு, அது அங்க போனா தான் விளங்கும், இங்க நின்னா விளங்காது. விளங்காத இடத்திலிருந்து விளங்கணும்னு நினைக்காத. நீ விளங்கணும்னு சொன்னா எங்க தேவன் உன்னை விளங்க வைக்க போறாரோ அந்த இடத்துக்கு ஓடிப்போ. அங்கத்தான் கிருபை இருக்குது. கிருபை கிடைச்சிருச்சு ஆண்டவரேன்னு பேசினா போதாது. உன் கிருபை இருக்கிற இடம் இது இல்ல, உன் கிருபை இருக்கிற இடம் அங்க. உன்னை தேவன் விளங்க வைக்க போகிற இடம் இங்க அல்ல, உன்னை தேவன் விளங்க வைக்க போகிற இடம் அங்க. இதெல்லாம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி அந்த வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. மலைக்கு ஓடி போக என்னால் முடியாது, தீங்கு என்னை தொடரும், நான் மரித்து போவேன். 20வது வசனம் சொல்றது பாருங்க, வாசிங்க. அதோ அந்த ஊர் இருக்கிறது, நான் அதற்கு ஓடி போகத்தக்கதாய் கிட்ட இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னாரு அந்த மலைக்கு போடு. இப்ப இவன் சொல்றான் பாருங்க, கிருபை கிடைச்சிருச்சு ஓகே, பெருசா கிடைச்சிருச்சு ஓகே, ஆனா என்னால மலைக்கு ஓடி போக முடியாது ஐயா. நான் அங்க தெரியுது பாருங்க அந்த ஊரு, அந்த ஊருக்கு நான் என்ன பண்றேன், ஓடி போறேன். ஆண்டவர் சொல்லிட்டாரு, இந்த சமபூமியிலேயே நீ என்ன பண்ணாத, நிக்காதன்ட்டாரு. உன்னை குறிச்சு தேவனுடைய திட்டம் மலை, நீ இதே இடத்துல நின்னு சாவணும்னு ஏன் நினைக்கிற? சமபூமியிலே நிக்கணும்னு ஏன் நினைக்கிற? ஆவிக்குரிய சபையே, தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் உனக்கு மலையை வைத்திருக்க, ஆண்டவர் உனக்கு உயர்வை வச்சிருக்க, ஏன் கீழேயே நிக்கணும்னு நினைக்கிற? ஏன் சமபூமியிலே நிக்கணும்னு நினைக்கிற? ஆண்டவர் உன் சமபூமியின் நிலைமையை மாத்தி ஆண்டவர் மலையின் அனுபவத்தை ஆண்டவர் உனக்கு கொடுப்பார். அல்லேலூயா. அவன் சொல்றான், அப்படிலாம் என்னால ஓட முடியாது ஐயா, நான் இந்த தெரியுது பாருங்க, அவனுக்கு பேரு கூட தெரியாத ஒரு ஊர், அந்த ஊருக்குள்ள நான் போயிடுறேன். ஏன்னா ஒரே ரீசன் தான், அது எங்க இருக்குது? சத்தமா சொல்லுங்களேன், சொல்லுங்களேன். கிட்ட இருக்குது. அந்த வசனத்தின்படியே சொல்லுங்க, அந்த ஊர் எப்படி இருக்குதா? கிட்ட இருக்குது. சொல்லுங்களேன். கிட்ட இருக்கிறத நீ கிட்டி போகணும்னு நினைச்சா எது உனக்கு கிடைக்கணுமோ அது கிடைக்காது. Praise the Lord. Hallelujah.
இது ரொம்ப கிட்ட இருக்குது பிரதர். நான் சொல்றேன், உனக்கு கிட்ட நன்மை கிடையாது. ஆண்டவர் உனக்கு தூரத்துலதான் நன்மை வச்சிருக்கிறார். அல்லேலூயா. நீ கிட்ட இருக்குது, இங்கே கைவிட்டு இங்கே எடுத்து இங்கே போட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்காத. தேவனுடைய சித்தம் உனக்குள் பெருசு. நீ கிட்ட இருந்து கையை விட்டு எடுக்க முடியாது. தூரத்தில் தான் உன் நன்மை இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. கிட்ட இருக்கிற ஆசீர்வாதம் இல்லையா உனக்கு. தேவன் தூரத்துல பெருசா கிருபையை விளங்க பண்ண கர்த்தர் காத்திருக்கிறார். அந்த மலையின் மேல அவருடைய கிருபை விளங்கும்படியாக ஆண்டவர் உன்னை ஆயத்தமா இரு என்று சொல்கிறார். அந்த பட்டணத்தை விட்டு என்னால் வெளியே வர முடியல. ஏன்னு சொன்னா அதோடு இணைக்கப்பட்டிருக்கிற என்னால வெளியே வர முடியல. ஆனாலும் கர்த்தர் நம்மேல் வச்ச அந்த இரக்கத்தால் அந்த கிருபையை நம்முடைய வாழ்க்கையில் விளங்க பண்ணும்படி, அந்த நன்மையான ஈவுகளை கர்த்தர் நமக்காய் கொடுக்கும்படி தூதர்களை கொண்டு ஆண்டவர் வெளியே கொண்டு வந்தார். அதுக்கப்புறமும் முடியாது என்று சொன்னால் அது நம்முடைய கையில தான். இவ்வளவு தேவன் செஞ்சோம், திரும்பி பார்க்காத, சமபூமியில நிக்காதன்னு சொல்லி அவன் எங்கத்தான் போவன்ட்டான், ஊருக்கு தான் போவன்னு சொல்லிட்டான். ஆண்டவர் சொன்னார், எங்க பார்க்காத, திரும்பி பார்க்காதன்ட்டார். ஆனா திரும்பி பார்க்காதன்னு சொல்லியும் அதனுடைய 26வது வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் 19:26 வசனத்தை வாசிக்கும் போது, அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானான். ஆண்டவர் சொன்னதை எதையுமே செய்யறது இல்ல. சமபூமியில நிக்காத, நான் சமபூமியில தான் நிற்பேன். பின்னிட்டு பார்க்காத சொல்லியும் பின்னிட்டு பார்த்து என்ன வாய் போனாய்? உப்பு தூணாய் ஆய் போனாய். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் சொன்னதை பார்க்காதிருங்கள். தேவன் கொண்டு வந்த பூமியிலிருந்து யாதொரு நன்மையும், அதை தான் போன வாரம் பார்த்தோம், அதிலிருந்து ஒரு சின்ன விஷயத்தை கூட உங்களுடைய வீட்டிலேயோ உங்களுடைய எல்லையிலோ சேர்த்து வச்சு கொள்ளாதீங்க. நீங்கள் பரிசுத்த சந்ததி, நீங்கள் தனித்திருக்க வேண்டும். நீங்கள் தேவனுடைய சபை, அந்த பரிசுத்தம் விளங்கும்படியாக சாட்சியாக இருக்க வேண்டும். எந்த அசுத்தத்தோடும் தேவன் அருவருக்கிற எந்த காரியத்தோடும் உனக்கு சம்பந்தமே கிடையாது. அந்த அருவருப்பு உண்டாக்கக்கூடிய தேவன் வெறுக்கிற எந்த காரியத்தின் ஒரு சிறு பகுதியாகிலும் ஒரு சிறு துண்டாகிலும் உன் குடும்பத்திலோ உன் இருதயத்திலோ உன் தனிப்பட்ட வாழ்க்கையிலோ இருந்தால் அதை அப்புறப்படுத்து, அதை சுத்தம் செய். கர்த்தர் அவருடைய நன்மையால் அவருடைய கிருபையால் கிடைக்கிற ஆசீர்வாத ஈவுகளால் கர்த்தர் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் சபையும் உன் சந்ததியையும் ஆண்டவர் நன்மையால் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதோ அந்த கிருபையினால் கிடைக்கிற அந்த ஈவு அதிகமாயிருக்கிறது. லோத்துவுக்கு அந்த கிருபை கிடைச்சது. அந்த வசனம் சொல்லுது பாருங்க, அந்த கிருபையை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறான். அதே வசனம் சொல்லுது, அது பெரிதா என்னுடைய வாழ்க்கையில விளங்க பண்ணினீர் என்றும் அவன் சொல்றான்.
வாயினால் சொல்வதை அல்லங்க தேவ சபையின் அழகு. வாயினால் சொல்வதல்ல தேவ பிள்ளைகளுடைய அழகு. ஆவிக்குரிய சபையின் அழகோ இதோ அதை செயல்படுத்தி காட்டுவது. கர்த்தர் சொல்றார், அதை நான் இந்நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தி காட்டுவேன். நான் அதை உன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தி காட்டுவேன். உன் கால் எந்த இடத்தில் உன்னால வைக்க முடியலையோ அந்த இடத்தில் இதோ நான் என்னுடைய தூதர்களை கொண்டு கொண்டு போக வைப்பேன். நீங்கள் முற்பட்டு போவீர்கள், அந்த அற்புதத்தை காண்பீர்கள். கர்த்தர் நன்மையானதை உன் வாழ்க்கையிலே செய்வார். கர்த்தர் தீமைக்கு நீங்களாக்கி எல்லா அக்கிரமங்களுக்கும் மீறுதல்களுக்கும் சத்துரு எல்லாம் தந்திரமாக விதைக்க நினைச்ச எல்லா எல்லைகளிலும் இருந்தும் கர்த்தர் உன் பிராணனை மீட்டுக் கொள்ளத்தக்கதாய், உன் பிராணன் கிறிஸ்து இயேசுவுக்குள் காக்கிற வண்ணமாய் கர்த்தர் உன்னை மீட்டெடுப்பார். அல்லேலூயா. நன்மைகள் வந்து சேரும்.